குணமிகு வியாழ குரு பகவானே மனமுள வாழ்வை மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பர குருநேசா கிரக தோஷமின்றி கடாட்சம் தருள்வாய் அப்படிங்கிற குரு பகவானுடைய துதியை சொல்லிட்டு இந்த குரு சண்டால யோகத்தால் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதத்தான் நம்ம விரிவாகவே தெரிஞ்சுக்க போகிறோம். குரு பெயர்ச்சி திருக்கணிதப்படி மே 14ஆம் தேதி நிகழ இருக்குது. வாக்கிய கணிதப்படி குரு பெயர்ச்சி நடந்து முடிஞ்சிருச்சு. சித்திரை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடந்து முடிஞ்சிருச்சு. ரிஷபராசியில இருந்துட்டு வந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவான் தன்னுடைய பார்வையோட பலம் அப்படின்னு பார்த்தோம்னா 5, 7, 9 இடங்களை பார்க்குது. துலாம், தனுசு, கும்பராசியை பார்க்குது. குரு சண்டால யோகம் அப்படின்னா குருவும் ராகு பகவானும் ஒரே ராசியில இருந்தாலோ அல்லது குரு பகவான் ராகுவை பார்த்தாலோ குரு சண்டால யோகம் அப்படிங்கிறது உருவாகும். குரு சண்டால யோகத்தால குரு பகவான் நல்ல நிலையில இருந்தா திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத லாபம், எல்லா விதத்திலையும் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். குரு பகவான் சில நேரங்கள்ல வலுவா இல்லை அப்படின்னா எதிர்மறையான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஜென்ம குருவா மிதுன ராசிக்கு வராரு குரு பகவான். அர்த்தாஷ்டம குருவா மீனத்துக்கும், அஷ்டமத்து குருவா விருச்சிகத்துக்கும், விரய குருவா கடகராசிக்கும் போறாரு. குரு பகவான் அதிசாரமா கடகராசிக்கு செல்லும் பொழுது viruchigam, மகரம், மீனம் ஆகிய 3 ராசிகள்லையும் அவருடைய பார்வை பதிகிறதால உங்களுக்கு அதிசாரமா செல்லும் பொழுது அனைத்து காரியத்திலையும் வெற்றி கிடைக்கும். குரு பகவான் மிதுன ராசியில இருக்கிறாரு, கும்ப ராசியில ராகு இருக்கிறாரு. அப்ப குரு பகவானுடைய பார்வை கும்பராசியின் மீது விழும் பொழுது குரு சண்டால யோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. குரு சண்டால யோகத்தால எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் வாழ்க்கையில வரப்போகுது அப்படிங்கிறத தெளிவாகவே பார்த்துருவோம். தர்ம சிந்தனை அதிகம் உள்ளவர்கள் தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? இதுவரைக்கும் உங்க ராசிக்கு 7ல இருந்துட்டு வந்த குரு பகவான் 8ல வரப்போறாரு. 8ஆம் இடம் அப்படிங்கிறது ஆயுள் ஸ்தானத்தை குறிக்கும், அஷ்டமஸ்தானத்தை குறிக்கும். அஷ்டமத்துல குரு வரும் பொழுது நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க விருச்சிக ராசிக்காரர்கள். அதற்கு கவலைப்படவே வேண்டாம். குரு பகவான் இருக்கிற இடத்தை விடவும் அவருடைய பார்வைப்படக்கூடிய இடத்துக்கு பலன் அதிகம் உண்டு அப்படிங்கிறதால அவருடைய 5ஆம் இடத்து பார்வை 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தையும், 7ஆம் இடத்து பார்வை 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தையும் பார்க்கறாரு. 9ஆம் இடத்து பார்வையால 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை பார்க்கறாரு. விருச்சிக ராசிக்கு 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதால விரயங்கள் அப்படிங்கிறது குறைய போகுது. நமக்கு என்ன தேவை அப்படின்னா தண்ட செலவு அப்படிங்கிறது குறைஞ்சாலே நம்மளுடைய வாழ்க்கையில் அதிக முன்னேற்றம் தான் விருச்சிக ராசிக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ 10 ரூபா வருது அப்படின்னா 5 ரூபா அதில் தேவையற்ற செலவுகளாகவே இருக்கும் நமக்கு. அப்போ அது குறைஞ்சதுனாலே நம்மளுடைய கடனை அடைச்சி முடிக்கலாம், சேமிக்க தொடங்குவீங்க. அந்த செலவை வந்து நல்ல செலவாக நம்ம மாற்றிப்போம். அப்போ விரயஸ்தானத்தில் குரு வர்றதால விரயங்கள் அதிகரிக்குமா அப்படின்னு பல பேர் வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா குரு பகவான் வந்து சுபகிரகம், அவரு பார்க்கக்கூடிய இடத்துல நன்மை தான் செய்வாரோ ஒழிஞ்சு கெட்டது அப்படிங்கிறது குறைச்சித்தான் செய்வார். குரு பகவான் வந்து தண்ட செலவை குறைச்சி சுப செலவுகளாக கொடுப்பாரு. நீங்க செய்யக்கூடிய செலவு அப்படிங்கிறது பிரயோஜனமா இருக்கும். ஏழாம் பார்வையா ரெண்டாம் இடத்தை பார்க்கறாரு. ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனவாக்கு குடும்பஸ்தானத்தும். இந்த இடத்தை குரு பகவான் பார்க்கறதால தனம் அப்படிங்கிறது வலிமையடைய போகுது. இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த கடன்கள் அடைபடும். பொருளாதார பிரச்சனை அப்படிங்கிறது இருந்ததுன்னா அந்த பொருளாதார பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது. பொருளாதார எந்த வகையில் செலவானதோ அந்த வகை எல்லாமே செலவு அப்படிங்கிறது குறையும். நோய் நொடியில் இருந்துட்டு வந்த பிரச்சனை குறையும். குடும்பஸ்தானத்தில் குருவோட பார்வை இருக்கு அப்படிங்கிறதால குடும்பத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனை குறையும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குவீங்க. கணவன் சொல்றத மனைவியும் மனைவி சொல்வதை கணவனும் கேட்கக்கூடிய நேரம் இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். விருச்சிக ராசிக்கெல்லாம் வாக்குஸ்தானத்துல குரு பகவான் வராரு. நிதானத்தை கடைபிடிங்க. தவறான வார்த்தைகளை யாரிடத்துலையும் சொல்ல வேண்டாம். நீங்க உண்டு உங்களுடைய வேலை உண்டுன்னு இருக்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுக்கறது, மற்றவர்களுக்காக நீங்க கடன் வாங்கி கொடுக்கறது, இதை எல்லாத்தையும் தவிர்த்துக்கணும். உதவி செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்கள்கிட்ட இருந்தா கொடுங்க, மற்றவர்களுக்காக வாங்கி மற்றவர்கள்ட்ட கொடுப்பதை தவிர்த்துக்குங்க. வாழ்க்கை துணைக்கு நல்லது நடக்கும். வாழ்க்கை துணைக்கு வேலைக்கு முயற்சி செய்தீங்கன்னா அது நடக்கும். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் மேல் முன்னேற்றம் இருக்க போகுது. உங்களுடைய மனைவிக்கோ உங்களுடைய கணவருக்கோ துணையா இருக்க போறீங்க. தொழிலா இருந்தாலும் சரி வாழ்க்கையிலையும் சரி துணையா இருப்பீங்க. விருச்சிக ராசிக்கெல்லாம் பொது வட்டாரத்திலையும் குடும்பத்திலையும் மதிப்பு மரியாதை எல்லாமே உயரப்போகுது. குடும்பத்துக்குள்ள உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். திருமண தடை அப்படிங்கிறது நீங்க போகுது. குடும்பத்துல புது உறவு அப்படிங்கிறது வரும். இல்லை திருமணமாகி ஒரு புது உறவாக இருக்கலாம், இல்லை குழந்தை பாக்கியமாக இருக்கலாம். ஏதோ ஒரு புது உறவு அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு. ஒன்பதாம் இடத்து பார்வை நாலாம் இடத்தை பார்க்குது. பிரிஞ்சிருந்த கணவன் மனைவில ஒன்று சேருவீங்க. வேலை மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு. விருச்சிக ராசிக்கு குரு பகவான் நாலாம் இடத்தை பார்க்கறாரு. பூர்வீக சொத்து, பூர்வ புண்ணிய ஸ்தானம், இது எல்லாத்தையும் பார்க்கறாரு. அப்ப தாய் வழி சொத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கி தாய் வழி சொத்துக்கள் கிடைக்க போகுது. தாயாரோட உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படும். தாயாருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா அது மறையும். தாயாரின் மனது சந்தோஷப்படும் வகையில பல நிகழ்ச்சி அப்படிங்கிறது குடும்பத்துக்குள்ள நடக்கும். புதிய சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது உண்டு. வீடு மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது விருச்சிக ராசிக்கு.
அர்த்தாஷ்டமத்துல rahu இருக்கிறாரு. அப்ப பலருக்கு ஊர் மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம் அப்படிங்கிறது ஏற்பட போகுது. பழைய வண்டி வாகனத்தை மாத்துவீங்க. 4ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறார். அப்ப business செய்யறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். மூன்றாம் நபரோட தலையீடு அப்படிங்கிறது குறைய போகுது. அவர்களால் உங்களுக்கு இருந்துட்டு வந்த தொல்லைகள் அப்படிங்கிறது நீங்க போகுது. 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. 5ஆம் இடத்துல குரு பகவானுடைய பார்வையும் இருக்குது. புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். 8ல குரு பகவான் வந்து மறையிறாரு. அப்ப மாற்று பாலினத்தவருடன் பழகும் பொழுதும் பேசும் பொழுதும் ஒரு எல்லை வகுத்து பழகணும். ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலையும் பெண்களாக இருந்தால் ஆண்களிடத்திலையும் கவனத்தோடு இருக்கணும். தேவையற்ற காதல், தேவையற்ற உறவு, தேவையற்ற பிரச்சனை அப்படிங்கிறது வரும். கணவன் மனைவிக்குள்ளேயும் தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாமே வரலாம். அதில் மட்டும் கவனத்தோடு இருக்கணும். வேலை, தொழில், வாழ்க்கை, உறவு முறை இந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறத செலுத்தணும். விருச்சிக ராசிக்காரர்கள் லாபஸ்தானத்திலிருந்து ketu விலகுறாரு. அப்ப ketu வந்து எடுக்கும், rahu வந்து கொடுக்கும்னு சொல்லுவாங்க. கடந்த 1.5 வருடமா ketu பகவான் வந்து நிறைய பாடத்தை கொடுத்துருப்பாரு. ketu பகவான் வந்து நீங்க எவ்வளவு செலவு பண்ணணும், எதுக்காக செலவு பண்ணணும், எந்த இடத்துல செலவு பண்ணணும் அப்படிங்கறது எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துருப்பாரு. அப்ப அதுல மட்டும் சற்று கவனத்தோடு இருக்கணும். 4ஆம் இடத்துல rahu வராரு. வாகன போக்குவரத்துலாம் கவனத்தோடு இருக்கணும். வண்டி வாகனங்கள்ல செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருக்கணும். இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுதெல்லாம் தலைக்கவசம் அணிந்து போங்க. இரவு நேர பயணத்தை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்குங்க. பயணம் செய்யும் பொழுது உங்களுடைய உடைமைகளையும் உரிமைகளையும் பாதுகாப்பாக வச்சுக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் இரவு நேர பயணத்தை தவிர்த்துக்குங்க. எப்படி வண்டி ஓட்டினாலும் உங்களுடைய கவனம் அப்படிங்கிறது செல்கின்ற பாதையில் இருக்கணும். இல்லை அப்படின்னா விபத்துகள் ஏற்படும், அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய சூழலை ஏற்படுத்திடும். அதே மாதிரி மூன்றாம் நபருடன் பேசும்போதும் பழகும் பொழுதும் கவனத்தோடு இருக்கணும். 8ல குரு வரும் பொழுது நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவர்களே உங்களுக்கு வந்து நம்பிக்கை துரோகத்தை செய்யலாம். அதனால அவர்களிடத்துல எச்சரிக்கையாக இருங்க. குரு வக்கரம் சனி வக்கர காலகட்டம் அப்படிங்கிறது இந்த வருடத்துல இருக்குது. உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துக்கும் 5ஆம் இடத்துக்கும் அதிபதியானவர் குரு. சில சமயங்கள்ல குரு வக்கர காலகட்டத்தில் பொருளாதார பற்றாக்குறை அப்படிங்கிறது ஏற்படும். சில சமயங்கள்ல மிதமிஞ்சிய பொருளாதாரமும் கிடைக்கும். அப்ப எதை செய்வதா இருந்தாலும் யோசித்து செய்யணும். வியாழக்கிழமையில குரு வழிபாடு மிகுந்த நன்மையை கொடுக்க போகுது. சனி பகவான் வக்கர காலகட்டத்தில் வரவு செலவுகளில் கவனத்தோடு இருக்கணும். கூடுதல் விரயம் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரும். இடம் பூமியால பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது கிடைக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களையும் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்களையும் அனுசரித்து போறது தான் நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனத்தோடு இருக்கணும் விருச்சிக ராசிக்காரர்கள்.
இந்த குரு வக்கரத்திலையும் சனி வக்கர காலகட்டத்திலையும் செவ்வாய்க்கிழமையில இல்லத்து பூஜை அறையில 2 அகல் தீபம் ஏற்றி வெத்தலை பாக்கு கல்கண்டு வைத்து முருகனுக்கு நெய்வேத்தியமா படைச்சிட்டு 9 வாரம் இதை செய்துக்கிட்டு வாங்க. பன்னீர், மஞ்சள், வேப்பிலை சேர்த்து வீடு முழுவதும் தெளிச்சு விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா பாசிட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது இல்லத்துல இருக்கும். முருகன் வழிபாடை செய்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா குரு பெயர்ச்சியால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் விலகும். 4ல வரக்கூடிய ராகுவால தாயாரிடம் விட்டு கொடுத்து போகணும். விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாருமே தினமும் உங்களுடைய அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. வேற எதுவுமே உங்களுக்கு பரிகாரம் அப்படிங்கிறது வேண்டியதில்லை. இந்த விருச்சிக ராசிக்கு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவ் எண்ணங்களை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சியா இருக்கும்.